பக்தி ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். அதிக நாட்களாக இந்த சேனலில் என்னால் வீடியோ பதிவிட முடியவில்லை. காரணம் என்னவென்றால், ஜோதிடம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு இன்னொரு ஒரு புதிய சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸ்ரீ குரு ஜோதிடம் அப்படிங்கிற பேரில் ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள், ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் இன்னும் அதீதமான பல ஜோதிட நுட்பங்கள் அடங்கிய ஒரு சேனலாக அந்த சேனல் இருக்கும். இனிமேல் இந்த சேனலிலும் தொடர்ந்து வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படும். சுய ஜாதகமும் பார்க்கப்படும். தங்களுடைய சுய ஜாதகத்தின் பலனை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் வீடியோவில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நம்பர் வாட்ஸ்அப்புக்காக மட்டுமே உள்ளது. இதில் ஃபோன் செய்தாலும் எடுக்கப்பட மாட்டாது. ஆகையினால் வாட்ஸ்அப் மட்டும் இந்த நம்பரில் செய்யவும். ஸ்ரீ குரு ஜோதிடம் சேனலுக்கும் உங்களுடைய முழு ஆதரவை தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.